கைஸ், மட்டன் குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. 1/2 கிலோ மட்டன் எடுத்து வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், பட்டை 2 சேர்த்துருக்கிறேன், நட்சத்திர பூ 2 ஏலக்காய், கிராம்பு 2, கல்பாசி, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிடுவோம். வதக்கிட்டு சின்ன வெங்காயம் எடுத்து ஒரு 15 உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுங்க. நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேங்க. நல்லா வதக்கிடுங்க. 2 பழுத்த தக்காளி எடுத்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடுங்க. 2 ஸ்பூன் வந்து தயிர் போட்டிருக்கேன். தயிர் நல்லா இருக்குங்க. தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் காரம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றவே சேர்த்துங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மட்டன் வேக வச்சு எடுத்துருக்குங்களா, அதை நல்லா இதில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். அதையும் போட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்ச தண்ணி எடுத்துருக்கோங்கள, அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, இதிலே ஊற்றி செஞ்சிடுங்க, அது சத்தானது. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேங்க. போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம 5 விசில் விட்டதுனால சீக்கிரம் வெந்துடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thank you.